ஒரு ப்ராப்ளம் சால்விங் ப்ராடக்டாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ எனக்கு ஒய்ஃப் கொடுத்த ஐடியா தான், லைஸ் அண்ட் நிட்ஸ் வந்து ஒரு பெரிய கன்சர்ன், முக்கியமாக ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கு அது ஒரு பெரிய மார்க்கெட்டுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணணும்னு ஏன் நெசசிட்டினா, ஏன்னா தலையில் இருக்கிற பேனும் ஈரும் ஒரு ஒரு சைல்டோட கான்ஃபிடென்ஸே குறைச்சிடும். ரொம்ப அவங்க ரொம்ப தனியாக ஒதுங்கிடுவாங்க. அது அவங்க தலையை சொரியறது அரிக்கிறதெல்லாம் பார்த்தா நாலு பேர் விலகிடுவாங்க. அது யாருமே அட்ரஸே பண்ணலை. ஸோ இந்தியாவில் அதுவும் இ காமர்ஸ் செக்டாரில் இந்த மாதிரி ஆன்டி லைஸ் அண்ட் நிட்ஸ் கேட்டகரியில் எங்களோட பொட்டானிக்கல் லக்ஸரியேட் ப்ராடக்ட் வந்து ஃபாஸ்டஸ்ட் செல்லிங், டாப் செல்லிங்கிறது ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம்தான்.
ஒவ்வொரு பயணமும் நம்பிக்கையுடன் தொடங்குகிறது. ஆரம்பத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய தயாரிப்பாளர்களில் ஒருவருடன் சாதாரண ஊழியராக பணியாற்றினார். பின்பு கத்தாரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் பிரிவில் பணியாற்றினார். ஆனால் ஒரு கேள்வி ஒவ்வொரு இரவும் அவருடன் விழித்திருந்தது. அவர் தனது மனைவியுடன் சேர்ந்து தனக்கென ஒரு பிராண்டை உருவாக்க திட்டமிட்டார். இன்று பொட்டானிக்கல் லக்ஸூரியேட் ஒரு நோக்கத்துடன் தினம் தினம் வளர்ந்து வருகிறது. அந்த மாதிரிதான் பொட்டானிக்கல் லக்ஸூரியேட் பிறந்தது. இது ஒரு பயணத்தின் முடிவு அல்ல, இது வெறும் ஆரம்பம்தான்.
Hi everybody, it's me Madhavan KS. இப்போ நம்ம ஊரில் இருக்க கிளைமேட் கண்டிஷனில் வந்து நம்மளால் வந்து நம்மளோட ஸ்கின் ஹேரெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பொட்டானிக்கல் லக்ஸரியேட்லேருந்து founder Bharath sir and Archana ma'am தான் இந்த இன்டர்வியூவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அண்ட் ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸை எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது அண்ட் ஜென்யூன் ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது, இந்த எல்லா விஷயமும் இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பொட்டானிக்கல் லக்ஸரியேட் பிராண்டை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். ஸோ இப்போ இருக்க டைமில் வந்து ஒரு கப்புள் வந்து சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய முரண்பாடுகள் வரும், ஐடியாஸில் முரண்பாடுகள் வரும், அப்புறம் பர்சனலையும் ப்ரொஃபஷனையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு டவுட்டும் வரும். ஸோ நம்ம பிராண்ட் பற்றியும் பேசலாம் அண்ட் பர்சனலாக ஒரு பிஸ்னஸ் எப்படி சக்ஸஸாக கொண்டு போகணும் அந்த விஷயங்களை பற்றி பேசலாம். இப்போ பொட்டானிக்கல் லக்ஸரியேட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து 2018 வித் 3000 இன்வெஸ்ட்மெண்ட். என்ன ஒரு ரீசன்னால நம்ம இந்த particular hair and skin care related ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணலாம் ஆன்லைனில் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க நீங்கள்?
Okay, thank you for inviting us. என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது வந்து 2014, கலைப்புலி தானு சார் இருக்காங்கல்ல, அவங்க ப்ரொடக்ஷனில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 3 இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அங்கே. அந்த டைமில் தான் கபாலி அண்ட் தெரி ஷூட்டிங் இருந்தது. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய எக்ஸ்போஷர் அண்டு ஒரு பிஸ்னஸை கற்றுக்கிறதுக்கு ஒரு பெரிய டைம் கிடச்சிது. ஸோ எனக்கு நான் இப்போ பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்றதே என்னோடய மைண்ட் செட் இல்லை. ஸோ அங்கேருந்து நான் கல்ஃபில் ஒர்க் பண்ண போகிறேன். ஒரு நல்ல பொசிஷன் இருந்தது, மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணேன்.
அங்கே கத்தாரில் டோட்டல் பாப்புலேஷனே 3 லட்சம் தான் கத்தாரிஸ். ஸோ அங்கே பிஸ்னஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக எனக்கு தெரிஞ்சது. ஸோ அங்கே இருக்கிற பாப்புலேஷன்லேயே பிஸ்னஸ் அவ்வளோ ஈஸி அப்படின்னா, இந்தியா வந்து 1.4 பில்லியன் பீப்புள் இருக்கிற ஒரு ஊர். அரௌண்ட் 833 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது. ரஃப்பாக ஒரு இந்தியன் மேப்பை நீங்கள் எடுத்து ஒரு 100 கிலோமீட்டரை நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அரௌண்ட் 1 மில்லியன் பீப்புள் இருப்பாங்க. அங்கே 1 மில்லியன் பீப்புளுக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும், ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த தேவையை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே பிராண்ட்ஸ் கிடையாது. நீங்கள் கையை விட்டு எண்ணிடலாம், ஒரு 10-15 பிராண்ட் இருப்பாங்க, இல்லை ஃபாரின் பிராண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த ஃபீல்டு ஹேர் கேர் ஸ்கின் கேர்னு சூஸ் பண்ணதுக்கு ரீசன் வந்து அவ்வளோ பெரிய பிராண்ட்ஸ் வந்து ப்ராப்ளம் சால்விங் பிராண்ட்ஸாக இங்கே கிடையாது.
ஓகே.
காஸ்மெட்டிக்ஸில் ஒரு பவுடராக இருக்கலாம், ஷாம்புவாக இருக்கலாம், இந்த கன்சர்ன் அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிராண்டு க்ரியேட் பண்ணணுன்ற ரொம்ப நாளாக மைண்டில் இருந்தது. ஸோ நாங்கள் started with hair oil, shampoo, next இதுவும் ஒரு நெக்ஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் எங்களுக்கு ஒரு பர்பஸ் இருந்தது, ஒரு ப்ராப்ளம் சால்விங் ப்ராடக்டாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ எனக்கு ஒய்ஃப் கொடுத்த ஐடியா தான் லைஸ் அண்ட் நிட்ஸ் வந்து ஒரு பெரிய கன்சர்ன், முக்கியமாக ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கு அது ஒரு பெரிய மார்க்கெட்டுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒய்ஃப் வந்து நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க சின்ன வயசில். மெடிக்கல் ஷாப் போகலாம், ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு மெடிசன் வாங்கலாம், போட்டால் லைஸ் போயிடும், நெட்ஸ் போயிடும். ஆனால் அதனால வரப்போகிற பாதிப்புகள் வந்து ஹேர் ட்ரைனஸ் ஆகும். ட்ரைனஸ் வந்தால் டேண்ட்ரஃப் இருக்கும், டேண்ட்ரஃப் வந்தால் ஹேர் ஃபால் இருக்கும். அதுக்கு நம்ம இன்னொரு மெடிசன் வாங்குவோம். ஸோ இது ஒரு நெவர் எண்டிங் ப்ராசஸாக போயிட்டே இருக்கும். எனக்கு எப்போ என்ன தோணுச்சுன்னா, லைஸ் அண்ட் நெட்ஸுக்கு ப்ராப்பரான ஒரு லக்ஸூரியஸ் ப்ராடக்ட் இல்லை, இந்தியன் மார்க்கெட்லேயே கிடையாது. ஸோ நம்ம ரிசர்ச் பண்ணும்போது அந்த ஒரு ப்ராடக்ட்டில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு, மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்கும்போது இந்த ப்ராடக்ட் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். ஈவன் தோ நாங்கள் 2018லேயே எங்கள் பிராண்டை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணி கரெக்டாக இந்த வீக்கோட 2 இயர்ஸ் ஆகுது.
Oh,
ஸோ இதுதான் எங்களோட ஸ்டார் ப்ராடக்ட்டு. அண்ட் வித்தின் 2 இயர்ஸில் இந்தியாவில் இ காமர்ஸ் செக்டாரில் பர்டிகுலர் லைஸ் அண்ட் நிட்ஸ் கேட்டகரியில் நாங்கள் தான் number 1 இந்தியாவில் இப்போ.
sorry for the okay, sorry for the oh
ஸோ அப்படி தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
நிறைய மக்களுக்கு இந்த லைஸ் அண்ட் நெட்ஸ்னால் வந்து சில கன்ஃபியூஷன் வரும். அது என்னன்றது எக்ஸாக்டாக இருக்காது. ஸோ அது என்னன்றது கொஞ்சம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
ஒன்றும் இல்லை, பேனு ஈறு அவ்வளோதான். பேன் ஈறு பிரச்சனை இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாவே இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. இது ஒரு அன்செட் ட்ரூத், இது யாருமே ஸ்பீக்கப் பண்ணவே இல்லை. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு சானிட்டரி நாப்கின் பற்றி நிறைய அவேர்னஸ் இல்லாமல் இருந்ததோ, அந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் பற்றி நிறைய அவேர்னஸ் பீப்புளுக்கு இல்லை. இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இது ஒரு செல்ஃப் ஹைஜீனுக்கு தேவையான ப்ராடக்ட். இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணணும்னு ஏன் நெசசிட்டினா, ஏன்னா தலையில் இருக்கிற பேனும் ஈரும் ஒரு சைல்டோட கான்ஃபிடென்ஸே குறைச்சிடும். ரொம்ப அவங்க ரொம்ப தனியாக ஒதுங்கிடுவாங்க. அது அவங்க தலையை சொரியறது, அரிக்கிறதுலாம் பார்த்தா நாலு பேர் விலகிடுவாங்க. அது யாருமே அட்ரஸே பண்ணலை. ஸோ ஆனால் எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு தான். நிறைய ஃபீமேல்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ இது பர்டிகுலராக வீட்டில் இருக்கிற பாட்டிமார்கள், அம்மாமார்கள், சிஸ்டர்ஸ், பொன் குழந்தைங்களுக்கு, இவங்களுக்குலாம் ரொம்ப டாமினேட்டிங்காக இந்த ப்ராப்ளம் இருக்குது தான். ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து இந்த இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுன்ற கான்ஃபிடென்ஸில் தான் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணோம். அண்ட் இப்போது 2025ல we are very happy that அது சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேருக்கு ரீச்சும் ஆகியிருக்கு. ஸோ இந்தியாவில், அதுவும் இ காமர்ஸ் செக்டாரில் இந்த மாதிரி ஆன்டி லைஸ் அண்ட் நிட்ஸ் கேட்டகரியில் எங்களோட பொட்டானிக்கல் லக்ஸரியேட் ப்ராடக்ட் வந்து ஃபாஸ்டஸ்ட் செல்லிங், டாப் செல்லிங்கிறது ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம் தான்.
எஸ், இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து அது இந்தியாவிலே நம்பர் 1 அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க. பட் 2018 வரும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இன்ட்ராக்ட், ஐ மீன் இந்த கான்வர்சேஷனில் பேசும்போது ப்ராப்ளம் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, அந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தர மாதிரி தான் ஒரு ப்ராடக்ட் நான் லான்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அதுக்கு என்னென்ன மார்க்கெட் ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்றத நீங்கள் பேசலாம்.
ஓகே, இப்போ நம்ம மார்க்கெட் ரிசர்ச் பண்ணும்போது மார்க்கெட் கேப் ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நாங்கள் ஒரு ஹேர் கேர் பிராண்ட் தான் நம்ம பண்ண போகிறோம், ஸ்கின் கேர் பிராண்ட்குள்ளே தான் வரப்போகிறோம் அப்படின்றம்போது ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பாங்க. அதை தாண்டி வெளியில் தெரியாத பிராண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும், ஆனால் தெரியாது. ஸோ இதுக்குள்ளே வரும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு 3000 அதை என் ஒய்ஃப் கிட்ட நான் கடனாக வாங்கி தான் அதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். கிச்சன்லேருந்து தான் ஆரம்பித்தது. ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு ப்ராடக்ட் தயாரிச்சா எப்படி இருக்கும், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இது. ஸோ நாங்களே தான் இனிஷியலாக எல்லா ஒர்க்குமே பண்ணோம். ரைட் ஃப்ரம் கிச்சன், மற்ற ப்ராடக்டை ஃபுல்லாக பில்ட் பண்ணி டெலிவரி பண்ணுற வரைக்கும் நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். ஒரு மோர் தென் 500 டெலிவரிஸ் பண்ணியிருப்போம் இது வரைக்கும். அது மே மாதம் வெயிலாக இருந்தாலும் சரி, நவம்பரில் மழையாக இருந்தாலும் சரி, நாங்கள் 2 பேர் தான் போய் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு இன்க்ரீடியன்ட் சோர்சிங்லேருந்து டெலிவரி பண்ணுற வரைக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணோம், ஓகே இதுதான் நம்மளோட ஃபீல்டு.
ஓகே.
நம்ம ஜஸ்ட் ஒரு 10 பேர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போதே நமக்கு தெரியும். ஸோ இதோட வாண்டட் எவ்வளோ பெருசாக இருக்குது, கிளைண்ட் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க. டைரெக்டாக நம்ம கிளைண்ட்டு கிட்ட போய் டெலிவரி பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணும்போது, ஒரு 500 கிளைண்ட்டு கிட்ட நம்ம டைரெக்டாக டெலிவரி பண்ணும்போது அவங்களோட இன்ட்ராக்ஷன்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒருத்தவங்களோட நீட் என்ன, மார்க்கெட் என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த கேப்பில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ சோஃபார் அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இனிஷியலாக 1 or 2 days இல்லை, ஒரு ஒன் ஆர் டூ டெலிவரிஸ் தான் நாங்கள் பண்ணியிருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் வரும், 2 நாள் கழிச்சு ஒரு ஆர்டர் வரும். ஒரு பேட்சில் 5 ப்ராடக்ட் தான் நாங்கள் பண்ணுவோம், இல்லை 10 ப்ராடக்ட் பண்ணுவோம். இன்றைக்கி மோர் தென் 2 மில்லியன் கிளைண்ட்ஸ் இருக்காங்க அக்ராஸ் இந்தியா. ஜம்முலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் அனுப்பாத பின்கோடே கிடையாது. ஸோ அதுதான் எங்கள் ஜேர்னி இப்போ வரைக்கும்.
ஸோ அதுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் விகடன் சார்பாக அது சொல்லணும். நீங்கள் வந்து சொன்னீங்க இந்த மார்க்கெட் ரிசர்ச்லேருந்து அப்புறம் இன்க்ரீடியன்ஸ் கலெக்ட் பண்ணுறதை பேசிட்டு அதுக்கப்புறம் ப்ராடக்ட் டெலிவரி வரைக்கும் பேசுனீங்க. பட் இந்த இடத்துல கிளைண்ட் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை கூட வருவாங்க இனிஷியல் ஸ்டேஜஸ்னு. இந்த ஃபஸ்ட்டு கிளைண்ட், ஃபஸ்ட்டு உங்கள் ப்ராடக்ட்டை பிலீவ் பண்ணி வாங்கின கஸ்டமர் பற்றி நம்ம பேசலாம்.
அது ஒரு பியூட்டிஃபுல் மொமெண்ட்.
ஆமாம், பியூட்டிஃபுல் மொமெண்ட் அது எங்களுக்கு.
என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு வாங்கின கடன் ஒய்ஃப் கிட்ட 3000, அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன்.
அது திருப்பி கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு ஒரு கிளைண்ட் வேணும்ல. ஃபஸ்ட்டு நம்ம யார்கிட்ட அப்ரோச் பண்ண முடியும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் அப்ரோச் பண்ண முடியும். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது எங்கள் ஃப்ரெண்டு ஜனனின்னு ஒரு, அவங்க தான் எங்களோட ஃபஸ்ட்டு கிளைண்ட்டு.
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அவங்க தான்.
நம்பி ஒரு ப்ராடக்டை வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சி போய் நெக்ஸ்ட் டே இன்னொருத்தங்கிட்ட சொன்னாங்க. ஸோ ஒரு 3-4 கிளைண்ட்லேயே எனக்கு போட்ட பணம் திருப்பி வந்துருச்சு. ஸோ ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது, கடனையும் அடைச்சிட்டேன். <laughs> ஸோ அப்படி தான். அப்புறம் ஒரு ரெஃபரன்ஸு, வேர்ட் ஆஃப் மவுத்து.
இப்போ 3000ல் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் 2-3 இடங்கள்ல வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களோட ஜேர்னி பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க. நீங்கள் வந்து இந்த பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஜேர்னியில் இருந்தீங்க and why you chose this?
நான் ஒரு சிம்பிள் ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பொண்ணு. ஸோ ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போயிடணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்லி வளர்த்த ஒரு பொண்ணு. ஸோ நான் நல்லா மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு நல்லா கார்ப்பரேட்டில் போய் நல்லா ஜாயின் பண்ணிட்டேன். And then we got married. அப்புறம் நான் வந்து கத்தார்க்கே போயிட்டேன், பரத்தோட கத்தார்க்கே போயிட்டேன். ஸோ அங்கேயும் ரெண்டு பேரும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பரத்தோட விஷன், டோட்டலாகவே பரத்தோட விஷன். இந்த பிஸ்னஸ்ங்கிறதே பரத்தோட விஷன் தான். ஸோ எவ்ரிடே வந்தோடனே சொல்லுவார், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணோம், நம்ம ஏதாவது பண்ணோம்னு. அங்கே ஒர்க் பண்ணும்போதே he had this idea, இந்த தாட் இருந்துகிட்டே இருந்தது. எவ்ரிடே ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு டீ வச்சுட்டு ரெண்டு பேரும் இதுதான் டிஸ்கஸ் பண்ணுவோம். பரத் தான் சொல்லுவோம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். So I was like, okay பண்ணலாம், உன்னோட விஷன் என்னன்னு சொல்லு. ஸோ விஷன் எல்லாமே அவரது தான், எக்ஸிக்யூஷன் தான் நான் கூட இருந்து எக்ஸிக்யூட் பண்ணது தான் நான், பட் விஷன் அவரது தான். ஸோ அப்படி தான் அவரோட விஷனுக்காக தான் we started this business.
So இந்த ப்ராசஸில் வந்து உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க அண்ட் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு இன்ஸ்பயர் ஆன விஷயத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ணலாம்.
நான் 50%னா அவங்க 50% அப்படி சொல்லலாம். ஏன்னா என்னால் தனியாக ஒரு விஷயத்த பண்ண முடியும் அப்போ எனக்கு தோணலை. ஒரு விஷன் இருந்தது, அந்த விஷனுக்கு ஒரு ப்ராப்பரான சப்போர்ட் வேணும். ஸோ அந்த ப்ராப்பரான சப்போர்ட் தான் என்னோடய ஒய்ஃபு. ஸோ ஒரு ஒர்க்கை விட்டுட்டு வரணுன்றத ஒரு தைரியம் இருக்குல்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு விஷனை அது ஃப்ரீ தானே, ஒரு விஷனுக்கு காசு தேவைப்படாது.
ஆமாம்.
பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நம்ம அதுக்கான டைம் பீரியட் இருக்குது, அதுக்கான பேக்கப் வேணும், அதுக்கான தைரியம் இருக்கணும். அது அப்பப்போ கொடுக்கறது வந்து என் ஒய்ஃப் தான்.
ஓகே. ஏன்னா வந்து இப்போ அவரோட விஷன் இது, அந்த விஷனில் நீங்கள் இன்வால்வ் ஆகி நீங்கள் அந்த ஐடியாவை க்ரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல என்னதான் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சில ஐடியாஸ் இம்ப்ளிமெண்ட்டு இல்லை ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் இல்லை மார்க்கெட்டிங் ஏதோ ஒரு விதத்தில் இந்த சண்டை வரும். அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணி அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, நிறைய முரண்பாடுகள், டிஃப்ரென்சஸ் நிறைய இருக்கும் தான். But we sit and talk. இது இது இப்படி இப்படி. இப்போது பரத் சொன்ன மாதிரி 50-50% எப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த மார்க்கெட்டிங் அண்ட் விஷுவல் ஆட்ஸ் எல்லாமே பரத் பார்த்துப்பாரு. ஸோ இப்போது ஒரு ஃபினான்ஸ் ஆர் ஆப்ரேஷனல் அது எல்லாமே நான் பார்த்துப்பேன். ஸோ அதுதானே, இந்த நாலு தானே ஒரு பிஸ்னஸ்க்கு ரொம்ப மேஜரான ஒரு விஷயம். இப்படி தான் we segregate and we do work with that.
ஏன்னா இப்போது ஒரு 40 இயர்ஸ் பேக்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து அப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து சாய்ஸஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து காம்படிஷனும் கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு சாய்ஸஸும் அதிகமாயிருச்சு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு காம்படிஷனும் அதிகமாயிருச்சு. இதை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ இருக்க ப்ரைம் டைமில்?
இல்லை, அதுதானே சேலஞ்சு. அப்படி இருந்தால் தானே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ நமக்கு முன்னாடி ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் தான் அந்த 3 பேரை தாண்டி நம்ம முன்னாடி நிற்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன் வரும். நம்மளை தாண்டி அவங்க நல்லா பண்ணுறாங்கன்றம்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளால் ஏன் பண்ண முடியல, கிளைண்ட் அவங்கள எப்படி கவர்ந்தாங்க, ஸோ இதெல்லாமே தான் ஒரு காம்படிஷன். முன்னாடியும் அது இருந்திருக்கலாம், இப்போ இது வேறு ஃபார்மில் இருக்குது, ஒரு டிஜிட்டல் ஃபார்ம், ஈஸியாக எல்லாருனாலையும் பண்ண முடியுன்ற ஒரு ஃபார்ம் இன்றைக்கி வந்திருக்கு.
Digital
நிறையா பேர் இன்றைக்கி பிஸ்னஸ்க்கு வராங்க, அதுவுமே நல்ல விஷயந்தான். கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சாய்ஸஸ் இருக்குது. அந்த சாய்ஸில் நம்ம என்ன பெஸ்ட்டாக கொடுக்கலாம், நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், சொன்ன ப்ராமிஸை நம்ம காப்பாற்றுறோமா, திருப்பி நம்மக்கிட்ட கிளைண்ட் வராங்களா, இந்த காம்படிஷனில் லாஸ்ட்டில் ஃபைனல் வெர்டிக்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா கிளைண்ட் திருப்பி யார்கிட்ட போகிறாங்க. ஸோ அங்கே தான் ஒரு பிராண்ட் ஜெயிக்குது. ஸோ நான் லாஸ்ட் அந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன், கிளைண்ட் நம்மக்கிட்ட வரணும், அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த காம்படிஷனில் நம்ம வின் பண்ணுவோம்.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ நம்ம பிராண்டிங் பண்ணுறீங்க, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட்டு இனிஷியலில் வாங்கிடுறாங்க. பட் ரிப்பீட்டாக கிளைண்ட் வாங்குறதுக்கு நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க.
அதுதான் லெகசி. இப்போ விகடன் இருக்குது, அடுத்த வருஷத்தோட 100 இயர்ஸ் அது எப்படி நடந்திருக்கும், திருப்பி திருப்பி அந்த கிளைண்ட் வாங்குறதுனாலையும் அந்த விஷயனால தான் நடந்திருக்கும்.
100 இயர்ஸ்.
அது ஒரு லெகசி.
ஓகே.
ஸோ யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆரம்பிக்கலாம், பட் திருப்பியும் வர வைக்கணுன்றது தான் ஒரு பிராண்டோட முக்கியமான விஷயம்.
எஸ். ஏன்னா பீப்புளுக்கு வந்து இப்போது அவேர்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்ஃபர்மேஷன் இன்டர்நெட்லேருந்து கிடைக்கிது. ஆனால் அதில் வந்து எது கரெக்டு எது தப்புன்னு வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இப்போ நம்ம ப்ராடக்ட்டும் இ காமர்ஸில் வரும்போது அவங்களுக்கு ஒரு டவுட் வருது, இவ்வளோ பிராண்ட் இருக்குது, இப்போ எம்என்சி ப்ராடக்ட்ஸும் நிறைய இருக்குது இதே மார்க்கெட்டில். ஸோ நான் ஏன் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது அவங்களுக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணுவீங்க அப்படின்னு?
இல்லை, அது ஒரு இன்றைக்கும் ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். அது இப்போ நம்மள மாதிரி இன்னொருத்தவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ஃபேக் ப்ராமிசஸ் மேக்ஸிமம் கொடுக்காம இருக்கணும். என்ன நடக்குமோ அதை மட்டும் தான் நம்ம விளம்பரப்படுத்தணும். அண்ட் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணதில்லை, செலிப்ரிட்டி வச்சு ஆட் பண்ணதில்லை.
இப்போ ஏன்னா சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட கேட்கும்போது நான் வந்து ஹேர் அண்ட் ஸ்கின் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண மாட்டேன் சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் இது பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து அவங்க அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, எந்த ப்ராடக்ட்ல எப்படி ரிஸ்க் இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டோட ஃபவுண்டர், நீங்கள் டைரெக்டாக இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது உங்கள் ப்ராடக்ட்டில் இது ஒரு என்கிட்ட இது கான்ஃபிடென்ட்டாக இருக்கேனா, இந்த விஷயம் என் ப்ராடக்ட்டில் சூப்பர் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிருப்பீங்க. அதனால தான் நான் தைரியமாக ஃபேஸ் காட்டுறேன். அது என்ன விஷயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து இந்த லைசன்நெட் ஷாம்பு வந்து வேற ஏதாவது ஒரு பிராண்டோடது வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வாங்கி அந்த லைசன்நெட் ஷாம்பு போட்ட உடனே லைசோநெட்ஸும் அப்படியே செத்து போய் கீழே விழுந்துடுச்சுன்னா அப்போ அதில் எவ்வளோ ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் எங்கள் பிராண்டில் லைசன்நெட் ஷாம்பு போட்ட உடனே லைசன்நெட் சாகாது, it will get tranquilised, அதாவது மயங்கி போயிருக்கும். ஸோ மயங்கி போயிருக்கிற அந்த பேனும் ஈரும் நம்ம ஒரு கோம் வச்சு சீவி எடுத்த உடனே வந்துடும். ஸோ now எங்களால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும், அது ஸ்கேல்புக்கு ஹார்ஷ்னஸ் கொடுக்காது, ட்ரைனஸ் கொடுக்காது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் எங்கள் ப்ராடக்டில் ரொம்ப ஸ்பெஷல்.
எனக்கு இந்த கான்வர்சேஷன் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது உங்களோட பெரிய காம்படிஷன் யாருன்னு எனக்கு தோணுதுன்னா வந்து நம்ம ஊரில் இருக்க சுற்றுச்சூழல். ஸோ நம்ம ஊரில் இருக்க சுற்றுச்சூழல்னால வந்து முன்னாடி இருக்கிற பாதிப்போட இப்போ அதிகமாக ஆகுது. எல்லாம் உடம்பு ரீதியாகவும் சரி, நம்ம ஹேர். இப்போ என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தவங்க சொல்லும்போது பைக்கில் சுற்றியே என் முடி கொட்டிடுச்சு அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணுன்னா வந்து உங்களோட டெய்லி மார்க்கெட் ரிசர்ச் வந்து, ஐ மீன் ப்ராடக்ட் ரிசர்ச் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அது எவ்வளோ டஃப்பாக இருக்குது உங்களுக்கு?
சரி, அது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் முடிவு பண்ணோம், ப்ராப்ளம் சால்விங்கில் தான் நம்மளோட ப்ராடக்டை லான்ச் பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது சால்வ் ஆகணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் ப்ராடக்டை லான்ச் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நாங்கள் டெய்லி ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கான டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது, மற்ற பிராண்டை பற்றியும் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, எதனால மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு. சில பிராண்ட்ஸ் பிடிக்காமல் போயிருக்கோம், தோற்று போயிருக்கோம், அது எதுக்கு தோற்று போயிருக்கு. சில பிராண்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக எலிவேட் ஆகிருப்பாங்க, ரொம்ப சீக்கிரம் கீழே போயிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தா தான் நம்மளோட பிராண்டை நம்ம தக்க வச்சுக்க முடியும்.
ம்
Correct.
Client கிட்ட உண்மையாக இருக்கணுன்றது வேற, அந்த கிளைண்ட் வாங்கினா தானே நம்ம உண்மையாக இருக்கோம்னு தெரிஞ்சிக்க முடியும்.
ம் ம்
ஸோ அதை வாங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது எல்லாமே ஒரு மார்க்கெட் ரிசர்ச்சில் தான் இருக்குது. அதுக்காக கொஞ்சம் டெய்லி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்கள் டைம்.
Okay.
15 bottles of shampoo at a time order பண்ணியிருந்தாங்க ஒருத்தங்க. உத்தரப்பிரதேஷ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து என்னோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்ட் எடுத்து அவங்களுக்காக இதை ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
10 ரூபா ப்ராடக்டை 10 வாட்டி வாங்கினா 100 ரூபா ஆகிடும். ரிசல்ட் வருமான்னு கேட்டால் வராது. பட் ஒரு ப்ராடக்ட்டை போட்டால் ரிசல்ட் போகும், அவங்க பொண்ணுக்கு அது தேவை அப்படின்னா அது வாங்குவாங்க.
நெக்ஸ்ட்டு எங்களது வந்து ரொம்ப க்ளோஸ் டு எண்ட் ஆர்என்டியில் இருக்கிறது வந்து anti dandruff shampoo. So dandruff வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இப்போது இருக்குது, மென்னுக்கும் சரி விமெனுக்கும் சரி. ஸோ ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு எங்களோட லைனப்பில் இருக்குது அந்த ப்ராடக்ட். நெக்ஸ்ட்.